சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் இவரது வீடு உள்ளது. இவர் இன்று தனது வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஆறு பேர் கொண்ட மர்ம நபர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை அருவாளால் சரமாரியாக வெட்டி சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். இதில் பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சென்னை கிரீன் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்ததாக கூறப்படுகிறது. அங்கு சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்துள்ளார். இந்த படுகொலை தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய கொலையாளிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்நிலையில் முதற்கட்ட விசாரணையில் கொலையாளிகளில் இருவர் உணவு டெலிவரி செய்யும் ஆடை அணிந்து வந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.